வாங்க, நம்ம உரையாடல ஆரம்பிக்கலாம். நீங்க எங்களுக்கு அனுப்பி வச்சிருந்த ஒரு காணொளி ஸ்கிரிப்டை தான் நம்ம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா அலச போறோம். அதோட தலைப்பே ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு. முருகனின் வேல் இது ஆயுதம் அல்ல, ரகசிய சக்தி. சொத்தி சொல்லணும்னா நான் எப்பவுமே வேலை ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதமா தான் பார்த்திருக்கேன். புராணங்கள்ல அசுரர்களை அழிக்க பயன்படுத்தப்பட்ட ஒரு தெய்வீக கருவி. ஆனா இந்த ஸ்கிரிப்ட் நான் நினைச்சத மொத்தமா தலைகீழா மாத்திடுச்சு. இது வெறும் ஆயுதம் இல்ல, அது ஒரு வாழ்க்கைக்கான தத்துவம்னு சொல்லுது. வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
நிச்சயமா. இதுதான் இந்த தலைப்பே ரொம்ப சுவாரஸ்யமாக்குது. நாம ஆயுதம்னு சொல்ற ஒரு விஷயத்த இந்த ஸ்கிரிப்ட் ஒரு ஞானத்தின் குறியீடு, ஒரு லைஃப் டூல் அப்படின்னு சொல்லுது. பொதுவா ஆயுதம்னா அழிவு, கோபம், பழிவாங்குதல்னு தான் நம்ம மனசுல பதியும். ஆனா கருணையிலிருந்து ஒரு ஆயுதம் உருவாக முடியுமா? அதோட நோக்கம் அழிப்பதா இல்லாம ஒரு ஆக்கப்பூர்வமான மாற்றமா இருக்க முடியுமா? இந்த கேள்விகளை எல்லாம் இந்த ஸ்கிரிப்ட் எழுப்புது. இதுக்குள்ளதான் அதோட உண்மையான தத்துவமே அடங்கியிருக்கு.
நீங்க சொல்றது சரிதான். அந்த கருணையிலிருந்து உருவான ஆயுதம்ங்கிற பாயிண்ட் தான் என்னையும் ரொம்ப யோசிக்க வச்சது. முதல்ல இந்த வேல் எப்படி உருவாச்சுன்னு இந்த ஸ்கிரிப்ட் சொல்றத வச்சு ஆரம்பிக்கலாமா? தாரகாசுரன்கிற அசுரன் எல்லாரையும் கொடுமைப்படுத்தும் போது தேவர்களால அவனை ஒன்னும் பண்ண முடியல. அப்போ அன்னை சக்தி தேவி தன்னோட முழு ஆற்றலையும் ஒன்னா திரட்டி அதுல இருந்து ஒரு பேரொளிய உருவாக்குறாங்க. அதுதான் வேலுன்னு இதுல சொல்லியிருக்காங்க. இதுல ஆச்சரியம் என்னன்னா,
இதுல ஒரு முக்கியமான நுணுக்கம் இருக்கு. சக்தி தேவி அந்த வேல் உருவாக்குனது தாரகாசுரன் மேல இருந்த கோபத்தினாலேயோ அவனை பழி வாங்கணுங்கிற வெறியிலையோ இல்ல. மாறாக உலகத்தை அந்த கொடுமையிலிருந்து காப்பாத்தணுங்கிற ஒரு கருணையினால தான் உருவாக்குறாங்க. இங்க நோக்கம் அழிவில்ல, பாதுகாப்பு. ஒரு மருத்துவர் நோயை அழிக்க அறுவை சிகிச்சை செய்யற மாதிரி அவரோட நோக்கம் நோயாளியை காயப்படுத்துறது இல்ல, நோயிலிருந்து அவரை காப்பாத்துறது. அந்த மாதிரி தீமையை அழிக்கணுங்கிற கருணையின் வெளிப்பாடு தான் இந்த வேல்.
வாவ், இது ஒரு அருமையான ஒப்பீடு. ஆனா எனக்கு ஒரு கேள்வி வருது. ஒரு ஆயுதம் அது எவ்வளவு கருணையில பிறந்திருந்தாலும் அதோட அடிப்படை இயல்பு தாக்குறது தானே, குத்துறது, கிழிக்கிறது. அப்படி இருக்கும்போது ஒரு கருணையோட வெளிப்பாடா ஒரு கூர்மையான ஆயுதத்தை உருவாக்குறது ஒரு முரண்பாடு மாதிரி தெரியலையா? இந்த ஸ்கிரிப்ட் இதை எப்படி விளக்குது?
ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த முரண்பாட்டுக்கு பதில்தான் வேலோட தத்துவமே. வேலோட வடிவமே ஒரு பாடம்னு இந்த ஸ்கிரிப்ட் சொல்லுது. நீங்க வேலை பார்த்தீங்கன்னா அது அகலமான பகுதியிலிருந்து ஆரம்பிச்சு போக போக குறுகி கடைசியில ஒரு கூர்மையான முனையில முடியும். அந்த அகலமான பகுதி நம்ம மனசுல இருக்கிற பலவிதமான எண்ணங்கள், குழப்பங்கள், சந்தேகங்கள் அதையெல்லாம் குறிக்குது. ஆனா வாழ்க்கைங்கிற பயணம் அந்த எல்லா குழப்பங்களையும் கடந்து அந்த ஒற்றை கூர்முனை காட்டுற மாதிரி ஒரே சத்தியம்ங்கிற புள்ளியை நோக்கி போகணும். அந்த ஒற்றை புள்ளி தான் ஞானம்.
ஓகே, இது ஒரு தத்துவ பார்வை. அப்போ அந்த கூர்மையான முனை எதை கிழிக்குது? எதிரியோட உடலை இல்லையா?
அங்கதான் விஷயமே இருக்கு.
அந்த முனை கிழிக்கிறது புற எதிரிகளை இல்ல, அக எதிரிகளை.
அக எதிரிகளையா?
ஆமா, அதாவது நமக்குள்ள இருக்கிற எதிரிகளை. இந்த ஸ்கிரிப்ட் ரொம்ப தெளிவா ஒரு 3 விஷயங்களை சொல்லுது. ஒன்னு, அஜ்ஞானம்.
அறியாமை.
கரெக்ட். எது சரி எது தப்புன்னு தெரியாத நிலை. ரெண்டாவது அகங்காரம், அதாவது நான் என்ற கர்வம், எனக்கெல்லாம் தெரியுங்கிற எண்ணம். மூணாவது பயம், தேவையற்ற அச்சம். ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடியே தோல்வி அடைஞ்சிடுவோமோங்கிற பயம். இந்த 3 தான் ஒரு மனுஷனோட உண்மையான எதிரிகள். வேல்ங்கிற ஞான சக்தி இந்த 3 அக எதிரிகளையும் கிழித்தெறிந்து நமக்குள்ள தெளிவு கொண்டு வருது.
இது ரொம்ப ஆழமா இருக்கு. அப்போ வேலுங்கிறது ஒரு போர்க்கருவி என்பதை விட ஒரு உளவியல் கருவி, ஒரு சைக்கலாஜிக்கல் டூல் மாதிரி இருக்கு. நம்ம மனசுக்குள்ள நடக்கிற போராட்டத்துக்கான ஒரு ஆயுதம். இதுக்கு அந்த ஸ்கிரிப்டில் ஏதாவது உதாரணம் இருக்கா?
மிகச்சிறந்த உதாரணமே இருக்கு. நாம எல்லோரும் கேட்ட சூரபத்மன் கதை தான். முருகன் சூரபத்மனோட போர் புரியறார். கடைசியில அவனை வெல்லவும் செய்றார். ஆனா ஜெயிச்சதுக்கு அப்புறம் அவனை முழுசா அழிக்கல. இதுதான் நாம கவனிக்க வேண்டிய இடம். ஒரு ஆயுதத்தோட வேலை எதிரிய முழுசா அழிக்கிறது தான். ஆனா முருகன் என்ன செஞ்சார்?
அவன மயிலாகவும் சேவலாகவும் மாற்றி ஒன்ன வாகனமாகவும் இன்னொன்ன கொடியாகவும் வச்சுக்கிட்டார். ஆமா இல்லையா? நாம இத பல தடவை கேட்டிருந்தாலும் இந்த கோணத்துல நான் யோசிச்சதே இல்ல. இதுக்கு ஒரு நம்ப முடியாத கருணை இல்லையா? தன்னை கொல்ல வந்த எதிரிய அழிச்சு ஒழிக்காம அவனை மாற்றி தன்னோட ஒரு பகுதியாகவே ஆக்கிக்கிறதுங்கிறது. இதுதான் டிரான்ஸ்ஃபர்மேஷன், not அனஹிலேஷன் அப்படின்னு சொல்றது போல.
எக்ஸாக்ட்லி. அதுதான் இந்த ஸ்கிரிப்ட் முன்வைக்கிற மையக்கருத்து. இங்க வேலின் சக்தி அழிப்பதற்காக பயன்படுத்தப்படல, மாற்றுவதற்காக பயன்படுத்தப்படுது. சூரபத்மன் கிட்ட இருந்த தீய சக்தி, அதாவது அவனோட அகங்காரம் அழிக்கப்பட்டு அவனுக்குள்ளிருந்து உண்மையான ஆற்றல் நல்ல வழியில திருப்பப்படுது. வேல் அவனோட அகங்காரத்தை மட்டும்தான் அழிக்குதே தவிர அவனை அழிக்கல. இதுதான் ஞான சக்திக்கும் சாதாரண ஆயுத சக்திக்கும் உள்ள வித்தியாசம்.
சாதாரண ஆயுதம் தீயவனை கொல்லும். ஆனா ஞானசக்தி தீயவன் கிட்ட இருக்கிற தீமைய மட்டும் கொன்னுட்டு அவனை நல்லவனா மாத்தும். இதுதான் உண்மையான வெற்றி. இது உண்மையிலேயே ஒரு பெரிய அஹா மொமெண்ட். வெற்றியோட இலக்கணத்தையே இது மாத்தி எழுதுது. எதிரியை இல்லாமல் ஆக்குறது வெற்றி இல்ல, எதிரியோட இயல்ப மாற்றி அவனை நம்மளோட ஒரு அங்கமா ஆக்குறது தான் உண்மையான உச்சக்கட்ட வெற்றி. சரி, இந்த புராண கதைகள், இந்த உயர்ந்த தத்துவங்கள் எல்லாம் கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா என்னோட முக்கியமான கேள்வி என்னன்னா, இன்னைக்கு நம்மளோட நவீன வாழ்க்கைக்கு இது எப்படி பொருந்தும்? டென்ஷன், மன அழுத்தம், கடன் பிரச்சனை, வேலை பலூன்னு சுத்திக்கிட்டு இருக்கிற ஒரு சாதாரண மனுஷனுக்கு இந்த வேலன் தத்துவம் எப்படி உதவும்?
நிச்சயமா உதவும். அதுக்கு தான் இந்த ஸ்கிரிப்ட் அடுத்த கட்டத்துக்கு போகுது. அன்னைக்கு இருந்த அசுரர்கள் தாரகாசுரன், சூரபத்மன். ஆனா இன்னைக்கு நமக்கு இருக்கிற அசுரர்கள் யாரு? இந்த ஸ்கிரிப்ட் சொல்ற மாதிரி பயம், தோல்வி, கடன், நோய், மன அழுத்தம், பாதுகாப்பின்மை, இதுங்க தான் நம்மளோட நவீன கால அசுரர்கள்.
நாம தினமும் இந்த அசுரர்களோட தான் போர் செஞ்சுட்டு இருக்கோம்.
ஆமா, இத மறுக்கவே முடியாது. சரி, இந்த அசுரர்களை எதிர்கொள்ள வேல் எப்படி உதவும்? நான் போய் முருகன் கோயில நின்னு வேண்டிக்கிட்டா என் கடன் தீர்ந்துடுமா? இல்ல மனசுல வேல்னு நினைச்சா என் மன அழுத்தம் போயிடுமா? ஒரு ஸ்கெப்டிக்கா பார்த்தா இது வெறும் நம்பிக்கையா, ஒரு பிளேசிபோ எஃபெக்ட் மாதிரி தெரியலையா? இதுக்குள்ள இருக்கிற உளவியல் என்ன?
ரொம்ப சரியான கேள்வி. இது வெறும் குருட்டு நம்பிக்கை இல்ல. இதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான உளவியல் இருக்கு. மனசுல வேல்னு நினைச்சா போதும்னு அந்த ஸ்கிரிப்ட் சொல்றது ஒரு மந்திரம் மாதிரி தோணலாம். ஆனா அதோட அர்த்தம் என்னன்னா, வேல்ங்கிற அந்த வார்த்தையை நினைக்கும் போது அதோட சம்பந்தப்பட்ட எல்லா குணங்களையும் நாம நம்ம மனசுக்குள்ள கொண்டு வரோம். வேல் எதோட குறியீடு? தைரியம், ஞானம், கருணை, ஒற்றை இலக்கு, தீமையை மாற்றும் சக்தி.
அப்போ வேல்னு நம்ம நினைக்கும் போது நாம இந்த எல்லா குணங்களையும் நமக்கு நாமே ஞாபகப்படுத்திக்கிறோம். தைரியமாயிரு, கவனத்தை சிதற விடாத, பிரச்சனைய பார்த்து பயப்படாத, அத மாத்த முயற்சி பண்ணுன்னு நமக்கு நாமே ஒரு செல்ஃப் டாக் கொடுத்துக்கிற மாதிரி தானே இது?
மிகச்சரியா சொன்னீங்க. அது ஒரு மென்டல் ட்ரிகர். ஒரு பெரிய பிரச்சனை வருதுன்னு வைங்க, உதாரணத்துக்கு ஒரு கடுமையான நிதி நெருக்கடி. உடனே பயங்கர அசுரன் நம்மள ஆட்டி படைக்க ஆரம்பிப்பான். ஐயோ எல்லாம் போச்சு, இனிமே மீளவே முடியாதுன்னு மனசு அலறும். அந்த நேரத்துல வேல் அப்படின்னு ஒரு கணம் மனசுல நினைக்கும் போது என்ன நடக்குது? வேலின் கூர்முனை மாதிரி இந்த குழப்பத்திலிருந்து வெளியே வர ஒரே ஒரு வழி என்னன்னு நம்ம மனசு யோசிக்க ஆரம்பிக்கும். பலவிதமான பய எண்ணங்கள்ல இருந்து நம்ம கவனம் மாறி தீர்வை கண்டுபிடிக்கிற ஒற்றை புள்ளியில குவியும். வேல் அகங்காரத்தை அழிக்கும்னு பார்த்தோம் இல்லையா? என்னால தனியா சமாளிக்க முடியாது, நான் உதவி கேட்கணுங்கிற பக்குவம் வரும். அது அகங்காரத்தை அழிக்கிற செயல். இதுதான் அந்த உளவியல் மாற்றம்.
ஓகே, இப்போ புரியுது. இது வெறும் வார்த்தை இல்ல, அது ஒரு மனநிலைய தூண்டுகிற ஒரு குறியீடு, ஒரு ஆங்கர் மாதிரி. கப்பல் புயல்ல சிக்கும்போது அந்த ஆங்கர் அதை பிடிச்சு நிறுத்துற மாதிரி, நம்ம மனசு பயம், குழப்பங்கிற புயல்ல சிக்கும்போது வேல்ங்கிற இந்த சின்னம் நம்ம மனச நிலைநிறுத்த உதவுது. நான் தனியா இல்ல, என் கூட ஒரு தெய்வீக சக்தி, ஒரு வழிகாட்டி இருக்குங்கிற எண்ணம் ஒரு பெரிய மனதைரியத்தை கொடுக்கும்.
அதேதான், அதுதான் அந்த ஸ்கிரிப்ட் சொல்ல வர்ற விஷயம். பயம்ங்கிற அசுரனை வெல்ல நம்பிக்கைங்கிற வேல் தேவைப்படுது. அந்த நம்பிக்கை வெளியிலிருந்து வர்றதை விட நமக்குள்ளிருந்து வர்றதுதான் ரொம்ப சக்தி வாய்ந்தது. வேல் வழிபாடுங்கிறது அந்த உள் சக்தியை தூண்டுவதற்கான ஒரு கருவி. அதை வெறும் ஒரு சடங்கா பார்க்காம ஒரு மனப்பயிற்சியா பார்த்தா அதோட உண்மையான பலன் நமக்கு கிடைக்கும். பிரச்சனைகளை கண்டு ஓடாம அதை நேருக்கு நேர் சந்திக்கிற மன உறுதியை அது கொடுக்கும்.
ஆக நீங்க பகிர்ந்துகிட்ட இந்த ஸ்கிரிப்ட் மூலமா முருகனின் வேல் பத்தின என்னோட பார்வை டோட்டலா மாறிடுச்சு. அது கோயில்ல இருக்கிற ஒரு தெய்வீக பொருள் மட்டும் இல்ல, அது நமக்குள்ள இருக்கிற எதிர்மறை எண்ணங்களை, பயங்களை, கவலைகளை வென்று நம்ம ஒரு தெளிவான, தைரியமான மனுஷனா வாழ வைக்கிற ஒரு வழிகாட்டி. ஒரு ஆயுதமா ஆரம்பிச்சு ஒரு தத்துவமா வளர்ந்து கடைசியில நம்மளோட அன்றாட வாழ்க்கைக்கான ஒரு உத்தியா, ஒரு லைஃப் ஸ்ட்ராட்டஜியா மாறுது.
அருமையா சொன்னீங்க. அது ஒரு இரும்பு கருவியை தாண்டி நம்மள வழி நடத்துற ஒரு தெய்வீக ஒளி.
இந்த உரையாடலோட இறுதியில உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த ஸ்கிரிப்ட் சொல்ற மாதிரி பயம், அகங்காரம், அறியாமைன்னு நமக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கிற அசுரர்களை முதல்ல நாம ஒவ்வொருத்தரும் அடையாளம் காணணும். அதுதான் முதல் படி. ஆனா ரெண்டாவது படி தான் ரொம்ப கடினமானது. அப்படி அடையாளம் கண்ட அந்த அசுரனை வெறுப்பாலேயோ கோபத்தாலேயோ அழிக்க முயற்சி பண்ணாம, சூரபத்மனை மாத்தின மாதிரி ஞானம்ங்கிற சக்தியால அதை ஒரு நல்ல ஆற்றலா மாத்த நாம உண்மையிலேயே தயாரா இருக்கோமா? நம்மளோட குறைகளையே நம்ம பலமா மாத்திக்கிற பக்குவம் நமக்கு இருக்கா? இதுதான் நாம நம்மகிட்டே கேட்டுக்க வேண்டிய முக்கியமான கேள்வி.